போன ஒரு நிகழ்ச்சியில், அதாவது திருமால் பெருமை நிகழ்ச்சியில் நம்ம நரசிம்ம அவதாரத்தை பற்றி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் வராக அவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க. வராக avataram இப்போ கூட நிறைய படங்கள்லாம் வந்து வராக ரூபம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது பன்றியை போலவே avataram எடுத்தார் பெருமானா, அது வராக avataram. இந்த வராக அவதாரத்தை பொறுத்தவரையில் வேதத்தினையும் பூமியினையும் காக்க எடுத்த avataram. இரண்யாக்ஷகன் என்னும் அரக்கன் இந்த வேதத்தையும் பூமியையும் எடுத்து செல்கிறான், அதாவது திருடிச் செல்கிறான். திருடிச் செல்கிற நேரத்தில் பெருமாள் அதனை காக்க வேண்டும் என்பதற்காக எடுத்த அவதாரமானது இந்த avataram. ஒரு முறை பிரம்மதேவர் அவருடைய இடத்திலான அந்த பிரம்மலோகத்தில் இருக்கும் பொழுது இரண்யாக்ஷகன் என்னும் அரக்கன் அந்த வேதத்தினை திருடுகிறான். வேதத்தை திருடிய பின் பூமியையும் திருடுகிறான். திருமாலுடைய பூமித்தாயாக இருக்கும் பூதேவியையும் திருடுகிறான். திருடிக்கொண்டு கடலுக்கடியில் செல்கிறான். கடலுக்கடியில் சென்று அவ்விரண்டை அவ்விரண்டையும் வைத்துக் கொள்கிறான். இதை அறிந்த பிரம்மதேவர் திருமாலிடம் முறையிட, திருமாலும் இரண்யாக்ஷகனை நான் எப்படியாவது அழித்து இதனை காக்க வேண்டும் என்பதற்காக பன்றி உருவம் எடுக்கிறார். காட்டுப்பன்றியினுடைய உருவத்தை எடுத்து இரண்யாக்ஷகனிடம் சென்று சண்டையிட்டு இரண்யாக்ஷனை வெல்கிறார். இரண்யாக்ஷனை சம்ஹாரம் செய்து இரண்யாக்ஷகனுக்கு ஒரு முக்தியினை அளித்து அவனுடைய பொருட்களாக இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த பூமித்தாயும் வேதத்தையும் மீட்டு பிரம்மதேவரிடம் தந்து உலகத்தை காக்கிறார். அதனால தான் இன்றைக்குமே பல கோவில்களில் வராகருடைய அந்த மூக்கு நடுவில் பூமி இருக்கும். அந்த அந்த பூலோகம்ன்ற அந்த பூமி மாதாவை இரண்யாக்ஷகன் என்னும் அரக்கனிடமிருந்து காத்தவர் நம்முடைய வராகமூர்த்தி. இந்த வராகமூர்த்திக்காக கோயில்களும் பல இடங்களில் இருக்கு இருக்கிறது. வராக சேத்திரம் தான் இன்றளவும் இருக்கக்கூடிய திருப்பதி. திருப்பதியில் வராக சேத்திரம் அது, அதாவது வராகருக்காக ஏற்படுத்தப்பட்ட சேத்திரத்தில் பெருமாள் இருப்பதால் அது பெருமாள் சேத்திரமாக ஆகிவிட்டது. ஆனால் அது வராக சேத்திரம் இல்லை என்பது கிடையாது. பெருமாளுக்கு அங்கே தனி இடம் கொடுக்கப்பட்டதால் இன்று அது பெருமாளுடைய சேத்திரமாக இருக்கிறது. ஆனால் அது உண்மையிலேயே புராதாரணமாக புராணத்தில் குறிப்பிட்டபடி அது வராக சேத்திரம், அதாவது வராகருக்காக இடம் கொடுக்கப்பட்ட ஒரு கோவில்னா அந்த கோவில் தான். அது மட்டும் இல்லை, கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகர் கோவிலும், அதாவது பூவராகர் கோவில் என்று சொல்லுவோம், ஸ்ரீமுஷ்ணம் என்ற ஒரு இடத்தில் இருக்கும் வராகர் கோவிலும் வராக சேத்திரம். அதுபோல வராக சேத்திரம் பலவாறாக தமிழகத்திலும் மற்ற தென் மாவட்டங்களிலும் வட மாநிலங்களிலும் கூட இருக்கின்றது. வட மா தென் மாநிலங்கள் பலவற்றிலும் கூட இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து சென்றாலும் சில இடங்களில் வராகர் போன்ற கடவுள் கிரேக்கம் போன்ற நாடுகளிலும் இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். இப்படியான வராக பெருமானுடைய புகழை நம்ம என்னைக்கும் பாடுறது நமக்காக, நமக்கு மட்டும் பெருமை கிடையாது, நம்முடைய திருமாலுக்குமே பெருமை தான். திருமாலுடைய பெருமையை தெரிஞ்சுக்கிறோம். அப்போ திருமாலுடைய பெருமையை பாடுறது நமக்கு பெருமை தானே. ஆனால் இந்த திருமாலுடைய பெருமையை நிறைய பாடுவோம். இந்த வராகர் என்ற மூர்த்தி இந்த வேதத்தையும் வேதம் என்ற அறத்தையும் பூமியையும் காத்து இந்த உலகத்தை இரண்யாட்சகன் என்ற அரக்கன் அரக்கனிடமிருந்து மீட்டு நம்மை இன்றளவும் இங்கு இருக்க வைக்கிறார் என்றால் அதற்கு எதுவும் மிகையாகாது. சரி, வராக அவதாரத்தை பார்த்தோம். வராக avataram என்றது இப்படி ஒரு அவதாரமாக இருக்கு. இப்படி அவர் காத்தருளினார். இப்படியாக அந்த avataram நடந்து நடந்து நிகழ்வேறியது. அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து பெருமாள் அதனை காத்து அனைத்தும் நடந்தது. அனைத்தும் நடந்து பிரம்மதேவரிடம் அதனை வேதத்தை மீட்டு கொடுத்து திருமால் அவருடைய தேவதனை எப்போதெல்லாம் உலகம் கேட்கிறதோ அப்போதெல்லாம் வருவேன் என்று சொல்லி அடுத்த அவதாரத்திற்கான ஒரு நிலைப்பாடு எடுத்து அவர் பாட்டு அவருடைய வைகுண்டத்திலேயே அவர் வந்து இருக்கிறார். அடுத்த அவதாரமாக நாம பார்க்க போவது வாமன avataram. வாமனன் டால்மன் என்று மனிதர்கள், அதாவது குள்ள மனிதர்கள் என்று சொல்வார்கள். அது போன்ற avataram தான் இது. குள்ள மனிதர்கள் அந்த காலத்தில் நம்ம புரா புராணங்களை ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்கன்னா இந்த அவதாரத்தை பற்றி சொல்லுவாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த வாமன அவதாரத்தை பற்றி நம்ம பார்ப்போமே. வாமன avataram, வாமனர் அதாவது ஒரு குழந்தை அந்தணரா ஒரு avataram எடுக்கிறார் பெருமாள். அவர் தானம் கேட்டு பல இடங்களுக்கு செல்கிறார். பல இடங்களுக்கு சென்று தானங்களை கேட்டு அந்த இடத்தில் தானங்களை சேகரித்து அவருடைய வாழ்க்கை பிழைப்பை நடத்துபவராக ஒரு avataram எடுக்கிறார். எதற்காக? மாவலி மன்னன் என்னும் மன்னனை அவனுடைய அகங்காரத்தை அடக்குவதற்காக. அந்த மன்னனை அடக்குவதற்கு என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. மன்னனை அவனுடைய அவத அகங்காரத்தை அடக்குவதற்காக. அப்படி அடக்கினால் அந்த மன்னனையும் அடக்கிவிடலாம் என்பது பெருமாளுடைய எண்ணம். அதனால் அந்த மன்னன் என்பவன் கேரள நிலப்பகுதியில் ஆண்டு கொண்டு இருக்கிறான். அப்படியான அந்த கேரள நில நிலப்பரப்பில் ஆண்டு கொண்டிருக்கும் அந்த மாவலி மன்னனுக்கு தானத்தில் சிறந்தவன் கர்ணனாக இருந்தாலும் அவன் செய்தது தவறு என்பது போல, தானத்தில் சிறந்தவன் மாவலியாக இருந்தாலும் அவனுடைய ஆணவமும் அகங்காரமும் தவறு என்பதற்காக அதனை திருத்த வேண்டும் என்பதற்காக பெருமாள் இந்த அவதாரத்தை எடுக்கிறார். அவன் அவனுக்கு பல சக்திகள் வர வேண்டும் என்று யாகங்கள் செய்கிறான். சுக்கராச்சாரியருடைய ஒரு தூண்டுதலின் பெயரில் அந்த ஒரு யாகத்தை செய்கிறான். அந்த யாகம் செய்த பின்பு அவனுக்கான சக்திகள் கிடைக்கும். அவன் உலகத்திலேயே சக்தி வாய்ந்தவனாக மாறிவிடுவான். யாரும் அவனை அழிக்க முடியாது. மக்களை அவன் கொடுமை செய்வான். அவன் அகங்காரம் பிடித்து பிடித்தவனாக மாறக்கூடாது, அவனுடைய நற்பண்புகள் வந்து தேயக்கூடாது என்பதற்காக பெருமாள் அவனுடைய அந்த ஆணவத்தை கிள்ளி பார்ப்பதற்காக ஒரு avataram எடுப்பது தான் இந்த வாமன avataram. இப்படி வாமன அவதார அவதாரத்திற்கு பல சிறப்புகள் இருக்குது. இந்த வாமன avataram என்பதற்கு இப்படியாக பல சிறப்புகளை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியான சிறப்புடையது இந்த வாமன avataram. பெருமாள் avataram எடுக்கிறாரு. avataram எடுத்து வாமனராக மாறுறாரு.
அந்த நேரத்தில் சுக்கராச்சாரியர், அதாவது அசுரகுரு சுக்கராச்சாரியர்கிட்ட இவன் வந்து அவனுடைய எல்லாத்தையும் ஆசைகளை நிறைவேற்றுறான். சரி, இந்த மாவலி மன்னனை பற்றி பார்த்துருவோமே. மாவலி மன்னனுடைய குடும்பமானது இரண்யகசிபுவின் குடும்பத்திற்கு கீழே வருவது. அதாவது இரண்யகசிபுனுடைய அந்த வம்ச வம்சாவளியில் வருபவன் தான் இந்த வா மாவலி மன்னன். இவனுக்கும் பிரகலாதனுக்கும் தொடர்பு உண்டு. பிரகலாத பிரகலாதனுடைய வம்சத்தில் வந்தவன் தான் இந்த மாவலி மன்னன். ஆயிரம் இருந்தாலும் அவர்கள் அரக்கர்கள், அதாவது அரக்கர்கள் என்று சொல்வதை விட அசுரர்கள் என்பதனால அந்த குணம் இருக்கு இருக்கும் என்பதற்காக அனைவரும் பிரகலாதன் போல் இருக்க மாட்டார்கள் என்பதற்காக இவனுக்கும் பாடம் புகு புகட்ட நினைக்கிறார் பெருமாள். இவனுக்கான பாடத்தை எவ்வாறு புகட்டுவதுதான் இந்த அவதாரமே. சுக்கராச்சாரியார் அசுரர்களுக்கு குருவாக இருக்கும் இவர் இந்த மாவலி மன்னனுக்கு பல வித்தைகளை சொல்லி கொடுத்து யாகம் பண்ணி இவனை அவனுடைய சக்திகளை வந்து எப்படியாவது ஏற்றி இவனை வந்து பவர்ஃபுல்லாக மாற்றிடணும், இந்த உலகத்தையே இந்த மூ உலகையும் ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு. பெருமாள் வந்து avataram எடுக்கிறாரு. ஒரு குழந்தை ரூபமாக பெருமாள் avataram எடுத்து ஒரு குழந்தை அந்தணனாக போயிட்டு எனக்கு வந்து தானம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. மாவலி மன்னன் கிட்ட என்னதான் கெட்ட பழக்கங்கள், ஆணவம் அகங்காரம் அவனுக்கு அதிகமாகுவதற்காக சக்திகள் கிடைக்க வேண்டும் என்று அவன் என்னதான் யாகமே செய்தாலும் அந்த கொடுக்கும் மனப்பான்மை அதிகம் உள்ளவன் அந்த மாவலி மன்னன். அந்த மாவலி மன்னனிடம் சென்று எனக்கு தானம் கொடு என்று கேட்டவுடன் எப்படி வேண்டாம் என்று சொல்வது என்பதற்காக கொடுக்கா கொடுக்கிறேன் என்கிறார். சுக்கராச்சாரியார் தடுக்கிறார். வேண்டாம் வேண்டாம் கொடுக்காதே, வேண்டாம் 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 என்று சொல்ல, அதெல்லாம் நீ நீர் ஏதாவது செய்து கொள்ளும், நான் கொடுத்தே தீர்வேன் என்று தானத்தை கொடுக்கிறார் இந்த மாவலி மன்னன். மாவலி மன்னன் கொஞ்சம் கொஞ்சமாக தானங்களை என்னவென்று கேட்டு கொடுப்பதற்குள் அதனை எப்படியாவது நாம் வந்து வென்றுவிட வேண்டும் என்பதற்காக சுக்கராச்சாரியார் ஒரு பூச்சியாக avataram எடுக்கிறார். முதலில் மூன்றடி மண்ணை தானமாக கேட்கிறார். மூன்றடி மண்ணுக்கு முதலடி மண்ணை தருகிறார், பெருமாள் ஏற்கிறார். இரண்டாவது மண்ணை கேட்கிறார், பெருமாள் இரண்டாவது மண்ணை தருகிறார், பெருமாள் ஏற்கிறார். மூன்றாவது அடிக்கு என்ன பண்ணுவேன்னா தத்தலையை தருகிறார். எப்படி என்ன என்ன சார் என்ன என்ன டக்குன்னு முடிச்சிட்டீங்க என்ன அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா, முதலடி மண்ணாக பெருமாள் avataram எடுக்கிறார், திருவிக்கிரமனாக avataram எடுக்கிறார். முதலடி மண்ணாக பெருமாளுக்கு வானமான அந்த ஒரு சூரியனும் சந்திரனும், அதாவது பூமியும் சந்திரனும் ஒரு ஈரடி மண்ணுகளாக இருக்கு. மூன்றாம் அடி மண்ணுக்கு இவன் தலையை மாவலி மன்னன் தருகிறான். இது நடக்காமல் இருக்க அந்த பெருமாளுடைய அந்த ஒரு கமண்டலத்தில் இருக்கும் நீர் அதில் விழக்கூடாது. நீர் ஏன்னா தாரை வார்த்து கொடுப்பதுன்னு பேரு. கையில நீரை ஊற்றிய பிறகு இது உமக்கே சொந்தம். இனியும் வந்து திருமணங்களை கன்னிகாத கையில தண்ணியை கொட்டி கொடுப்பாங்க. அப்புறம் அந்த தேங்காயும் தண்ணியும் கொட்டி உனக்கு கொடுத்துடக்கூடாதுன்ற பொழுது அந்த நேரத்துல இந்த ஒரு சுக்கராச்சாரியார் ஒரு பூச்சியாக avataram எடுத்து அந்த ஒரு கமண்டலத்துல போய் புகுந்து கொள்கிறார். பெருமாள் அந்த பூச்சி என்று சொல்லி பெருமாள் குத்த சுக்கராச்சாரியாருடைய கண் வந்து ஒரு கண் போயிடுது. அதனாலதான் சுக்கராச்சாரியார் வந்து ஒரு கண்ணை மூடிக்கொண்டே இருப்பதாக நம்ம பரிய ப பல புராண கதைகள்ல பார்த்திருப்போம். சுக்கராச்சாரியார் வந்து அவதாரத்தை தன்னோட பழைய ஃபார்முக்கே நார்மல் ஃபார்முக்கே வந்துடுறாரு. பெருமாளுக்கும் என்ன பெருமாளை விட தடுக்கணும்னு நினைக்கிற முடியல. மாவலி மன்னனுக்கு முதலடி மண்ணை தரணும்னு கேட்கிற பெருமாள் avataram எடுத்துறாரு. ஏன் எனக்கு முதலடி மண்ணு தா, வானலோகம் முதலடி மண், இரண்டாவது சந்திரன், சரி எடுத்துக்கோ, மூணாவது என்ன பண்ணுவேன்னா என் தலையே எடுத்துக்கோ அப்படின்றான். அந்த பெருமாளுக்கு ஆச்சரியமோ இல்லையோ, சுக்கராச்சாரிய ஆச்சரியம், என்னடா இப்படி சொல்ற, உனக்கு சக்திகள் வேணாமாடா, பவர் வேணாமாடா, வேணாமாடா உனக்குன்னா தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாவது மண்ணா தன் தலையை கொடுக்குறான். அந்த தலையோடு அந்த பெருமாள் அவனை பூமிக்குள் அமுத்துகிறார். பூமி லோகத்தில், அதாவது பாதாள லோகமாக இருக்கிற பூமி லோகத்தில் அவன் வாழ்கிறான். பெருமாளிடம் ஒரு ஆசையாக, ஒரு நாள் மட்டும் நான் வந்து என்னுடைய மக்களை பார்க்க வேண்டும், என்னுடைய பிரஜையை பார்க்க வேண்டும், ஏன்னா என் பிரஜை என் மீது அன்பு வைத்தார்கள், நானும் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேன், அவர்களை நான் பார்த்தே ஆக வேண்டும் என்று கேட்க ஓணம் திருநாளில் இன்றளவும் அந்த மாவலி மன்னன் வெளியே வந்து அனைவரையும் காண்பதாக இந்த புராணமானது அமைகிறது. அப்படியாக நம்ம இதை பார்க்கிறோம். இன்றளவும் இந்த திருவிக்கிரமனுடைய கோயிலாக இருக்கிற திருக்கோயிலூர்ல இந்த காட்சியை மூலவர் திருமேனியாவே வச்சிருப்பாங்க. இந்த காட்சியை மூலவர் சன்னதியில அந்த மூலவர் திருமேனி இருக்க பிரம்மா அவனுடைய பாத பெருமாளுடைய பாதத்திற்கு வந்து அபிஷேகம் நடத்த மாவலி மன்னனுடைய மகன் அந்த காலில் விழுவதாக இந்த காட்சியை, அழகிய ஒரு காட்சியை அங்கே வந்து இன்றும் படம் பிடித்து வைத்தது போல அந்த அந்த சந்நிதியில வைத்திருப்பாங்க. இப்படியாக இந்த மாவலி மன்னனுடைய கதை முடிகிறது. இந்த மாவலி மன்னனை பற்றிய ஒரு ஒரு குறிப்பானது தமிழிலேயும் இருக்கு. தமிழ்ல முல்லைப்பாட்டு என்ற ஒரு பாடல்ல மா மாவலி மன்னனை பற்றிய குறிப்புகள் வருது. முல்லைப்பாட்டுல என்ன வருதுன்னா, நிமிர்ந்த மால் போல அப்படின்னு ஒரு இது வருது. அதாவது வானளவும் நிமிர்ந்து கால்களை தூக்கிய பெருமாளை போன்ற இந்த ஒரு நிகழ்ச்சியா இந்த ஒரு நிகழ்ச்சியினை முல்லைப்பாட்டு கூறுகிறது. அதாவது சங்க காலத்திலும் கூட இந்த கதையானது அனைவருக்கும் தெரிந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாவலியினுடைய அவனுடைய தாகத்திற்கு தியாகத்திற்கு ஏற்றார் போல அவனுக்கு வருடா வருடம் ஒரு முறை வெளியே வந்து மக்களுக்கு காட்சி தருமாறு பெருமாள் அவனுக்கு வந்து அருளாசி புரிகிறார். இவ்வாறாக இந்த வாமனுடைய கதை முடிந்து அடுத்த அடுத்து வரும் அவதாரங்களை அடுத்து வரும் நிகழ்வுகளில் தெளிவாக பார்ப்போம். நன்றி.